பாயாசம் சிறுபருப்பும் ஜவ்வரிசியும் அவிய வைத்து வைத்திருக்கிறது. பானி மீன்ஸ் வெல்லம் பானி இதில் கொதிக்க விட்டு வச்சுருக்கோம். மாவை இதில் இருத்து ஊற்றிடுவோம். இனிப்புக்கு தேவையான அளவு. நல்லா இனிப்பு வேண்டாமா? அதுக்கு தான் இந்த தேங்காவை நல்லா அரைச்சி இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறோம் நம்ம. இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதில் இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாயாசம் கொதிக்க வச்சுருக்குது குறைஞ்ச தீயில. இப்போ இந்த பாலை அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா தேங்காய் போட்டால் நிறைய பேருக்கு அது வந்து நெஞ்சு கறிக்கும். அதனால் தேங்காய் பாலாக எடுத்து ஊற்றிட்டோன்னா நம்மளுக்கு எவ்வளவு இனிப்பு அதிகமாக இருந்தாலும் தேங்காய் பால் ஊற்றும் போது அது வந்து இதோட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு ஈக்குவல் லெவலில் ஆயிரும். ஸோ இப்போ தேங்காய் போட்டாச்சு. கொஞ்சம் தூவல் இருந்துச்சுன்னா அதையும் லைட்டாக. இப்போ நம்ம இதை லைட்டாக கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு நம்ம நெய் ஊற்றி கிண்ட போகிறோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நெய்யும் பாதாம் கிஸ்மிஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ லைட்டாக நம்ம நெய் ஊற்றிட்டு இதை இது பண்ண போகிறோம். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அதில் தூக்கி கொட்டிடணும். சிலவங்க நெய்யாக ஊற்றுவாங்க, எனக்கு நெய்யோட ஸ்மெல்லே பிடிக்காது. அதனால் லைட்டாக தான் நான் ஊற்றுவேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. நல்லா எல்லாம் புசு புசுன்னு வந்துருச்சு. இனி நம்ம அவங்கள தூக்கி அதுக்குள்ளே கொட்டிட வேண்டியதான். சுவையான அருமையான டேஸ்டான பால் ஜவ்வரிசி பாயாசம், சாரி ஜவ்வரிசி சிறுபருப்பு பாயாசம் ரெடி. வாங்க பாயாசம் குடிக்கலாம். டாட்டா பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிச்சா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
எல்லாமே பண்ணுங்க.